ஓ my புருஷக்குட்டி, புருஷக்குட்டி.
என்னடி கிரிஞ்சு குட்டி?
கிஞ்சு குட்டியா? சரி, காலையில் ஆஃபீஸ் போகும்போது என்கிட்ட ஒன்று கேட்டீங்க தானே?
ஆமாம்.
என்ன அது?
Moongdal halwa.
எல்லாம் நான் ரெடியாக வச்சுருக்கேன், செய்யலாமா?
ஆ, செய்யலாமே. ஆ, ஒரு நிமிஷம்.
ஏ.
எல்லாமே இருக்குது, அல்வா இனிப்பாக இருக்கணுமே. ஆ, இங்கே ஒன்று இனிப்பாக போடுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
அதுக்கு தான் நம்ம ஹீரோ நாட்டு சர்க்கரை வச்சு உள்ளேன் ஐயா.
வச்சுள்ளேன் இல்லை, வைத்துள்ளேன் ஐயா. தமிழ்.
வைத்துள்ளேன் ஐயா.
ஆ.
அதுக்கப்புறம் நெய். இவ்வளோதான். நிறைய வேலைப்பாடே கிடையாது, ஆனால் நிறைய வேலைப்பாடு இருக்குது. எல்லாம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் சிறுபருப்பு ஊற வச்சது, அதுக்கப்புறம் பாதாம், காஜு, கிஷ்மிஷ் எல்லாம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை லிட்டர் பால் இருக்குது, நெய் இருக்குது. We are ready to make moong dal halwa.
Okay, சரி, நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அடுத்து?
அடுத்து வந்து இந்த சிறுபருப்பு ஊற வச்சதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம்.
அது மிக்சியில் இல்லை, ஜாரில் போட்டு.
சரி, மிக்சி ஜார். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இது வந்து அரை உலக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த உலக்கில் அரை உலக்கு. அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சது கொஞ்சோண்டி தண்ணி விட்டு, இந்த சின்ன கிளாஸ்க்கு ஹாஃப் கிளாஸ் தான் தண்ணி விட்டு அரைக்க போகிறோம். நான் வந்துட்டேன்.
வந்துட்டியா?
ஓ, பார்த்தீங்களா, நல்லா அரைச்சிட்டேன். நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இந்த பாதாமை வந்து தோலெல்லாம் உரிச்சிக்கிட்டு இருக்கேன், ஊற வச்ச பாதாமை.
ஓஹோ, ஐசி. சரி, உரிங்க உரிங்க, உரிச்சிட்டு சொல்லுங்கள். நம்ம ஹல்வாக்கு கிண்டலாம்.
ஆ, ஓகே. சரி, நெக்ஸ்ட்.
Next rest.
வா போகலாமா?
நெக்ஸ்ட்டு வந்து அந்த அரைச்ச மூங் தால் பேஸ்ட்டை வந்து நம்ம சூடு பண்ண போகிறோம். ஐ மீன் குக் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு ஊற்றணும். Moongdal halwa வேணுமா?
எஸ், கண்டிப்பாக.
அப்போ அதை வந்து கிண்டுங்க.
இது சட்டியில் ஒட்டிருச்சு.
நல்லா சைடெல்லாம் எடுத்து விட்டுட்டு கிண்டுங்க.
ஆ, என்ன வாசனை!
எல்லாம் கிண்டணும், ஒரு சைடே கிண்டக்கூடாது. ஆ, அப்படிதான் கிண்டுங்க கிண்டுங்க. அப்படி தான் நல்லா உடச்சி உடச்சி விடும். Moongdal halwaல இருக்க டஃபெஸ்ட் பார்ட்டு இதுதான். நெய்லேயே அந்த அரைச்ச பருப்பை இப்படி க்ரம்பிள்ஸ் மாதிரி வரணும். அது க்ரம்பிள்ஸ்னால் எப்படி சொல்கிறது, தூள் தூளாக வரணும். அதுக்கு என் வீட்டுக்காரர் மாதிரி சட்டியை உடச்சிடாதீங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். இந்த ஒன்று தான் இதுலேயே இருக்க நிறைய டைம் எடுக்கிற ஒரு வேலை. அந்த பருப்பை அரைச்சிட்டு அதை இதில் க்ரம்பிள்ஸ் வர வரைக்கும் நெய்யை விட்டு நல்லா அதை வேக வைக்கணும். இப்படி உடச்சி உடச்சி விட்டோன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இது கை விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா. இதே மாதிரி நல்லா உடச்சி உடச்சி விடணும். Moongdal halwa கேட்டிங்க தானே?
ஏன்டா கேட்டோன்னு ஆயிடுச்சு.
பரவாயில்ல புருசுக்குட்டி, எல்லாம் உள்ளே போட்டு கிண்டணும், வெளியே எல்லாம் தூக்கி வீசக்கூடாது. பாருங்க, பார்த்தீங்களா நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இதை இன்னும் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரணும். ஃபஸ்ட்டு கரண்டியில் ஒட்டிக்கிட்டு இருந்தது, இப்போ ஒட்டலை அவ்வளோவா. ஸோ இதை பார்த்தீங்களா, இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இது வந்து கரண்டியில் ஒட்டாமல் இருக்கணும், அது வரைக்கும் நம்ம இதை இது பண்ணிக்கணும். இது இப்போ வரைக்கும் கம்மியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இதை உடச்சி உடச்சி குக் பண்ணணும்.
இது நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஹாஃப் லிட்டர் பால் சூடு பண்ணோம். தண்ணியே விடாமல் பால் சூடு பண்ண போகிறோம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்லோவாக இருக்குது, இதில் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இந்த மாதிரி கொதிக்கும். அதனால் நம்ம நாட்டு சர்க்கரையும் வறுத்த காஜு, கிஷ்மிஷ், பதாம் எல்லாம் போட்டாச்சு. போட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கணும். இதை நீங்கள் பாலை கொஞ்சம் கம்மியாக விட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக வரும். ஸோ உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் பால் விட்டுக்கலாம். ஸ்டிக்கியாக வேணுமா இல்லாட்டி ட்ரையாக வேணுமாவும். நல்லா கிண்டி இது கூட கரண்டியில் விட்டுது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் நேரம் நான் விட போகிறேன். ஓகே, நம்மளோட halwa ரெடி. இதில் இப்போ குங்குமப்பூ தண்ணி விட்டு, ஐ மீன் குங்குமப்பூ வந்து பாலில் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை விட்டு நம்ம இறக்கிடலாம் ஹல்வாவை. Final touch ready. இந்த ஹல்வாவை வந்து நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம், ஆற வச்சு சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சு சில் பண்ணி கூட சாப்பிட்லாம். Moongdal halwa ready. Halwa ready. புதுசுக்குட்டி,
இந்தா வந்துட்டேன் கிரிஞ்சு குட்டி.
நீங்கள் கேட்ட halwa ரெடி குட்டி.
ஐயோ, பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்கு.
டேஸ்ட் பாருங்க.
எப்படி?
ஆ.
நல்லா இருக்கா?
Super taste.
Okay, நம்ம வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாமா?
ஓகே, நம்ம அல்வா சாப்பிட போகலாம். டைம் ஆயிடுச்சு, எனக்கு பசிக்குது, வா போகலாம்.
Okay, bye.
Bye bye.